அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் இந்த உலகில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான இரண்டு நியாமத்துக்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். முதலாவது பணப்பிரச்சனை நீங்கி நம்மளை செல்வந்தனாக மாற்றக்கூடியது. இரண்டாவது நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் நமக்கு கபூலாக்கி தந்துடும். இந்த இரண்டையுமே நமக்கு இந்த ஒரு வஜீஃபா நமக்கு பூர்த்தியாக்கி தருது. எனவே நாளைக்கு ஜுமாவுடைய தொழுகை முடிஞ்ச உடனே நீங்கள் தயாராக இருங்க. அதற்கு தேவையானதெல்லாம் இப்போவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அமல் ஒரு முறை நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடியது. இன்னும் தினம் தினம் அதை நம்ம பயன்படுத்தி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியது. அதாவது இந்த வஜீஃபாவை நம்ம நாளை ஜுமாவுடைய தொழுகை முடிச்சுட்டு நம்ம எழுத போகிறோம். நம்ம எழுதி முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஃபஜருக்கு பிறகு அதை நம்ம பார்த்து படிக்க போகிறோம். இன்னும் செல்வம் மிகுதியாக வரணும், இன்னும் நம்முடைய துஆவெல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னா ஜுமாவுடைய தினத்தில் பண்ணக்கூடிய ஒரு வஜீஃபா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த வஜீஃபாவை சொல்லுங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாளைக்கு தயாராக இருங்க. உங்களுக்கு அரபி எழுத தெரியாது அப்படின்னா அரபி எழுத தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது உதவி கேட்டு வைங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஜுமா முடிச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டு வைங்க. இன்னும் இதை எழுதுறதுக்கு ஒரு நல்ல சுத்தமான கெட்டியான ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் தயாராக வச்சுட்டீங்க அப்படின்னா போதுமானது. இந்த திக்ரினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த திக்ரு தான் துஆ கபூல் மந்திரம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. உருது பேசக்கூடிய ஆலிம்கள் கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் எதற்காக கேட்டாலும் அவங்க இந்த திக்ரு தான் சொல்லுவாங்க. அந்த அளவு புகழ்பெற்ற இன்னும் அனுபவபூர்வமான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பணத்திற்கு நீங்கள் இனிமேல் எந்த கஷ்டமும் பட மாட்டீங்க. இன்னும் உருது பேசக்கூடிய ஆலிம்கள் கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் இந்த வஜீஃபாவினுடைய பயன் என்ன, எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, பரக்கத்திற்கு என்ன செய்யலாம், நாங்கள் செல்வந்தனாக மாறுறதுக்கு என்ன செய்யலாம், பணப்பிரச்சனை நீங்கிறதுக்கு, இன்னும் கடன் தீர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க இந்த அமலை தான் சொல்லுவாங்க. இப்போது இந்த வஜீஃபாவை எப்படி செய்யணும் அப்படின்னா, நல்ல கெட்டியான பேப்பரில் முஹம்மது ரசூலுல்லா அஹ்மது ரசூலுல்லா அப்படின்னு நீங்கள் 35 முறை நீங்கள் எழுதணும்.
அதாவது ரெண்டையும் சேர்த்து ஒரு முறை, மறுபடியும் ரெண்டையும் சேர்த்து இன்னொரு முறை, இப்படித்தான் நீங்கள் 35 முறை எழுதணும். இது தனியாவா அதை தனியாவா அப்படிலாம் இல்லை. முஹம்மது ரசூலுல்லா, அஹ்மது ரசூலுல்லா, இப்படி இந்த ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் 35 முறை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை மடித்து நீங்கள் பணம் எதில் வைப்பீங்களோ, பர்ஸ்லையாக இருந்தாலும் சரி, அல்லது பணம் வைக்கக்கூடிய எந்த ஒரு இடமாக இருந்தாலும், நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய ஒரு இடமா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் பணத்தை வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பேப்பரை வச்சுருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஃபஜ்ருக்கு அந்த பேப்பரை எடுத்து, நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, அந்த பேப்பரை எடுத்து பார்த்து இந்த திக்கரை நீங்கள் 35 முறை ஓதணும். தினமும் அன்றாடம் நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு வரணும். நீங்கள் ஜுமாவுடைய தினத்தில் இதை எழுதி வச்சுக்கிறது ஒரு அமல். இன்னொரு அமல் என்ன அப்படின்னா, அதை பார்த்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு ஓதிட்டு வர்றது இன்னொரு அமல். இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா தான் ரொம்ப சீக்கிரத்துலேயே உங்களோட பணப்பிரச்சனை நீங்கிரும். எவ்வளோ கடன் இருந்தாலும் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அடுத்த ஜுமாவில் நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் நம்ம இந்த அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அறியாத புறத்துல இருந்தெல்லாம் ரிசுக்கு நம்மளை தேடி வருமா. வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இதை செஞ்சு வச்சு பாருங்கள். யாருக்குமே வியாபாரம் நடக்கலைனாலும் உங்கள் கடைக்கு வியாபாரம் நடக்கும், உங்களை தேடி வருவாங்க. பணத்திற்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் இந்த அமலை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு கண்ணியமும் மரியாதையும் அன்பும் உங்களுக்கு கிடைக்குமா. மக்கள் உங்களை பார்த்து வியப்பாக பேசுவாங்களாம். நம்மளை சுற்றி பல அதிசயங்கள் நடக்குமா. இன்னும் நாளைக்கு இந்த அமலை நீங்கள் எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் பார்த்து 35 முறை தஸ்பீக செய்துட்டு நீங்கள் 2 தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ, தேவைகள் எதுவெல்லாம் இருக்கோ அந்த ஆசைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் பண தேவையையும் பூர்த்தியாக்கி தருமாறும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா இந்த ஒரு அமல் 2 விஷயங்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லப்படுது. நம்மோட துஆக்களும் நமக்கு கபூல் ஆகுது, இன்னும் நமக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை செல்வந்தனாக மாற்றுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டிற்காகவுமே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்காம விட்டுறாதீங்க. அதற்கு பிறகு பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் வெறும் 7 நாட்கள் போதும் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவான். இந்த உலகத்திலேயே நீங்கள் தான் மகிழ்ச்சியான ஆள் அப்படின்னு நீங்களே உணர்வீங்க.
எனவே இந்த ஒரு அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா முஹம்மது ரசூல்லா அஹ்மது ரசூல்லான்னு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம 35 முறை திக்ரு செஞ்சுட்டு நம்ம கேட்டாலே அல்லாஹ் நம்மளோட துவாவையெல்லாம் நமக்கு கபூலாக்கி தருவான். அதோடு சேர்த்து நீங்கள் எழுதி வச்சு அதை ஃபஜ்ஜருக்கு நீங்கள் வழமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளை அல்லாஹ் செல்வந்தனாகவும் மாற்றுவான். ஒரு தேவையும் மிச்சமில்லாத மகிழ்ச்சியான அடியானாக அல்லாஹ் நம்மளை வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்கள் எந்த தேவையும் மிச்சம் இல்லாமல் இருக்கணும், செல்வந்தனாக நான் வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை மிஸ் பண்ணாதீங்க. எனவே இந்த சிறந்த அமலை நாம் ஒவ்வொருவருமே செய்து இதனுடைய பலனையும் இதனுடைய சிறப்பையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.